அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லா, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய morning six A M to nine A M வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்ணுறேன், எப்படி வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விடுறேங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நான் எந்த recipes உம் கவர் பண்ணல, ஜஸ்ட்டு வந்துட்டு என்னோடய ரொட்டீன் மட்டும் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கிறேன். இன்ஷால்லா வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் எழுந்து வந்த உடனே பால் வந்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பால் காய்ச்சறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நைட்டு வந்துட்டு ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் போல் அண்ணன் வந்து பால் கொடுத்துட்டு போவாங்க. அந்த டைமில் வந்து நான் பால் காய்ச்சி வைக்க மாட்டேன், அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். மறுநாள் காலையில் எழுந்து தான் நான் வந்து பால் காய்ச்ச போடுவேன். ஸோ சிம்னியும் ஆன் பண்ணி விட்டுட்டு வேலையையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணியிருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு முருங்கைக்காய் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதிலே கிரேவி பண்ணிவிட்டு முருங்கைக்காவை சைட் டிஷ்ஷாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இல்லைன்னா நம்ம வந்து சைட் டிஷ்க்குன்னு ஏதாவது வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த முருங்கைக்காய் காலிஃப்ளவர்லாம் பிள்ளைங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஸோ அதை வச்சே வச்சு சமாளிச்சிடலாம். அதனால் இன்றைக்கி வந்து நான் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ ரைஸ் வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு விட்டுட்டு இன்னொரு அடுப்பில் பாலும் போட்டு விட்டுருந்தேன். இந்த முருங்கைக்காய் கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லிக்கீரை இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கிடையில் மணி வந்து ஒரு ஏழு போல் ஆயிடுச்சு. ஃபசிகா எழுந்து வந்து அவள் வந்து நம்ம எதுவுமே பண்ண வேணாம், கிளப்பி விடணும்னு எந்த அவசியமே இல்லை, அவளே ரெடி ஆகிக்குவா, எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டா. அக்ஷர் வந்து அப்படி கிடையாது, அவனுக்கு யூனிஃபார்ம்லேருந்து நம்ம எடுத்து வச்சுட்டு அவனை வந்து எழுப்பி விடணும், எந்திரிப்பா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் வந்து சார் எழுந்து எழுந்து வருவார். இதே அவனுக்குமே சம்டைம்ஸ் ஹோம் ஒர்க்லாம் இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நைட்டு சொல்லிட்டு படுப்பான், அம்மா எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குது எழுப்பி விடுங்க அப்படின்ட்டு. இல்லைனா ஃபசிகாட்ட சொல்லுவான். ஸோ அவள் வந்து எழுப்பி விட்டுருவா.
இல்லைன்னா வந்து நான் எழுப்பி விடுவேன். இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சம் அலாரம் வச்சு சாரே வந்து எந்திரிக்கிறாரு. பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே கொஞ்சம் தோண ஆரம்பிக்குது. இருந்தாலுமே ஃபசிஹா வந்துட்டு ஒரு அஞ்சு வயசுலேருந்தே நல்லா மெச்சூர்ட் ஆக ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கு வந்து எந்த வேலையுமே நான் வந்து செய்ய வேணாம், அவள் வந்து நானே செஞ்சுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட வேலையை அவள் வந்து செஞ்சுப்பா. பட் அக்ஷருக்கு இன்னுமே வந்து நான் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். பட் இப்போது தான் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன், நீ வந்து சின்ன பையன் இல்லைப்பா, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்ட, பெரிய பையன் ஆகிட்ட. ஸோ வந்து இனிமேல் நீ தான் வந்து உன்னுடைய வேலைகள்லாம் பார்த்துக்கணும். லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்னா நீ தான் சிங்க்கில் வைக்கணும், சாப்பிட்டேன்னா பிளேட்டு டம்ளர்லாம் கொண்டு வந்து சிங்க்கில் வைக்கணும், அப்புறம் யூனிஃபார்ம்லாம் கழட்டுனேன்னா அதை வந்து வாஷிங் மிஷின் உள்ளே வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்து அவனுக்கு நான் ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவனும் வந்துட்டு மாறிட்டு இருக்கான். இருந்தாலுமே வந்து அந்த ஒரு குழந்தைத்தனம் அந்த இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யுது. ஒரு நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான், ஒரு நாள் அலட்சியமாக தான் இருப்பான். பரவாயில்ல, சொல்லி சொல்லி போக போக வந்து சரியாயிடுவான்னு நம்புகிறேன். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து எப்போவாவது எனக்கு டூ ருபீஸ் கொடுப்பாங்க. அப்போது வந்து நல்லாயிருக்கும் chocolate லாம் வந்து பொட்டி கொடையில் அவ்வளோ நல்லாயிருக்கும். லைக் வந்து கமர்கட்டு, அப்புறம் வந்து தேன் மிட்டாய், அப்புறம் ஹார்லிக்ஸ் chocolate லாம் கூட கிடைக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஹார்லிக்ஸ் chocolate லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ வந்து அப்போ வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா, ஐம்பது பைசான்னு நினைக்கிறேன் ஒரு ஹார்லிக்ஸ் chocolate டு. ஸோ வந்து ஒன் ருபி கொடுத்தா ரெண்டு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து வாயில் வச்சுட்டு ஹார்லிக்ஸோட அந்த டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு ரூபா கொடுத்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஸ்நாக்ஸுக்கு பைசா அப்படின்னு. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு பார்த்தா fifteen rupees, twenty rupees, fifty rupees, hundred ருபீஸ்லாம் அசால்ட்டாக கேட்குறாங்க. கேட்டால் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்குங்கிறாங்க. ஸோ வந்து பிள்ளைங்கக்கிட்ட கஷ்டத்தை சொல்லி வளங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து எப்படி இருக்காங்கன்னா, அவங்க வந்து என்ன தான் நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு அது பெருசாகவே தோண மாட்டேங்குது. ப்ளீஸ்மா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நமக்குமே மனசு கேட்க மாட்டேங்குது, கொடுத்துட்றோம். பட் ஆனால் வந்து அவங்க வாங்கி சாப்பிட்ற அந்த ஸ்நாக்ஸுமே வந்து அன்ஹெல்தி தான் நமக்கு தெரியுது. ஸோ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிலாம் கொடுக்க மாட்டேன். ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து அக்ஷர் கேட்பான் என்கிட்ட, அம்மா பதினஞ்சு ரூபா கொடுங்க நான் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் அவனுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்குவான், பிடிக்கலன்னா அவன் வச்சுருப்பான் பாக்ஸ்லேயே வச்சுட்டு எப்போ அவனுக்கு பிடிச்சிருக்கோ அப்போ வந்து வாங்கிக்குவான். அவன் டியூஷன் போகிறப்ப பக்கத்தில் ஒரு கடை இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்குவான். ஸோ நானுமே பெருசாக கண்டுக்க மாட்டேன். ஆனால் ஃபசிஹாட்ட கொடுத்து வாங்கிக்க வாங்கிக்கன்னு சொன்னாலும் அவள் வேணான்னு சொல்லுவாள். அவளுக்கு வந்து சாப்பிட்றதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம ரொம்ப கெஞ்சி ரொம்ப வந்துட்டு அவள்கிட்ட சொல்லணும், ஏய் வாங்கிக்க சாப்பிடு, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணி தான் அவளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கணும். எனக்கு ரெண்டு பிள்ளைங்களும் ரெண்டு மாதிரி வந்திருக்கிறத நினச்சா சமயத்தில் வந்து டென்ஷனாக இருக்கும், சமயத்தில் சிரிப்பு சிரிப்பாக வரும்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருப்பாங்க இவங்க ரெண்டு பேருமே. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு முருங்கைக்காய் கிரேவி வச்சு பசங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஃபசிஹாக்கு ஸ்கூல் போகிறதுக்கு இந்த ஹெல்த் மிக்ஸ் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஹெல்த் மிக்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன் இந்த பவுடரு. பட் ரொம்பவே நல்லாயிருக்கு உண்மையாகவே. இது வந்து அவங்க கொடுக்கும் போதே சொன்னாங்க, இதில் வந்து எல்லாமே முளைக்கட்டின பயிறு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வந்து நான் வந்து பெருசாக நம்பலை. சரி இது காய்ச்சி கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதில் வந்து உளுந்தோட ஸ்மெல்லு, அப்புறம் ஏலக்காய் ஸ்மெல்லாம் நல்லாவே வந்து இருக்கும். அப்படியே அது காய்ச்சும் போதே மணக்கும் அப்படியே. ஸோ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கும் ஃபசிஹாக்கும் வந்து இந்த சத்து மாவு கஞ்சி வந்து காய்ச்சிருந்தேன். பட் அக்ஷர் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த கஞ்சி வெரைட்டியே பிடிக்காது. லிக்யூடாக இருக்கிற எந்த ஃபுட்டுமே அவன் சாப்பிட மாட்டான். ரொம்ப சூஸ் பண்ணி தான் சாப்பிட்றான். நானும் வந்து எவ்வளவோ வந்து கம்பல் பண்ணுறேன், சாப்பிடுப்பா நல்லாயிருக்கும் டேஸ்ட் பண்ணி பாருன்னு. பட் என்னவோ தெரியல, சரி ஓகே நான் இப்போ வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறதை விட்டுட்டேன். ஏன்னா வந்துட்டு நம்ம ரொம்ப கம்பல் பண்ணோன்னா அந்த ஃபுட்டு வந்து சுத்தமாகவே அவங்களுக்கு பிடிக்காமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நான் வேண்டாம், அவனுக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ சாப்பிட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நானே விட்டுட்டேன். நீ என்ன சாப்பிட்றியோ சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே அவனுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து தான் வந்து நான் கொடுப்பேன். இதை அவன் சாப்பிடுவான், இதை அவன் சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. chocolate லாம் கூட சூஸ் பண்ணி தான் சாப்பிடுவான். அவனுக்கு இந்த நட்ஸ் வெரைட்டிஸ் கூட வெறுசாக கொடுத்தா கூட சாப்பிட்ருவானே தவிர அதை வந்துட்டு நம்ம chocolate டில் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவனுக்கு அது பிடிக்காது. இப்போ ப்ரௌனிஸ்லாம் கூட எனக்கு நிறையா ஆர்டர்ஸ் வந்து இந்த நட்ஸ் எல்லாம் வச்சு கூட வரும். பட் ஆனால் அவனுக்கு வந்துட்டு நட்ஸ் இல்லாமல் ப்ளைன் brownie யாக இருந்தால் மட்டும் சொல்லிடுவான், அம்மா எனக்கு எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து ரொம்ப சீக்கிரமே வந்துருச்சு, ஒரு ஏழை முக்காலுக்கெல்லாம் வந்துருச்சு. ஸோ ஃபசிஹாக்கு லஞ்ச் பேக் பண்ணதை வந்து என்னால் எடுக்க முடியல. அக்ஷருக்கு பேக் பண்ணதை தான் லைட்டாக காட்டியிருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அக்ஷருக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டு மொதல் நாள் வந்துட்டு நைட்டு தான் வந்து துணி காய வச்சு வச்சுருந்தேன். ஸோ கொல்லைக்கு போயிட்டு நான் அதை எடுத்துகிட்டு வந்து டேபிளில் வச்சுட்டேன்னா அக்ஷர் வந்துட்டு குளிச்சுட்டு வந்து அவனே போட்டுக்குவான். ஸோ இவனுக்குள்ளே லஞ்ச் எல்லாத்தையும் பேக் பண்ணிடணும். சாருக்கு வந்து மறக்காமல் ஸ்பூனும் டவலும் வச்சிடணும். என்னைக்காவது நான் மறந்துட்டேன்னா அன்றைக்கி சாயந்தரம் எனக்கு நல்ல டோஸ் உழுவும். ஏன் வைக்கலை, எங்கள் மேம் வந்து சத்தம் போட்டாங்க, நீங்கள் வந்து ஸ்பூன் வந்து வச்சுருங்க மறந்துடாதீங்கன்னு. இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாப்பாடுன்னு சொன்னேன்னா எப்படிம்மா நான் ஸ்பூனால் முருங்கைக்காவை எடுத்து சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இன்றைக்கி எப்படியாவது பார்த்துக்கோடா, நீ வந்து ஸ்பூன் வேணும்னு கேட்டேன், நான் வந்து ஸ்பூன் வச்சுட்டேன், இதுக்கப்புறம் நீ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஸோ அவனும் வந்து சரி ஓகே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பெருசுபடுத்தவே இல்லை. இதுவுமே அக்ஷர்கிட்ட ஒரு நல்ல விஷயம், எந்த விஷயத்தையும் அவன் பெருசுபடுத்திக்க மாட்டான். இப்போ பொதுவாக வந்து பிள்ளைங்களுமே பிடிவாதம் பிடிக்காது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த விஷயத்தில் ரொம்ப வந்து எனக்கு ஹாப்பி தான். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நானும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அக்ஷருக்கும் பால் ஆற்றி இதோ டம்ளரில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வச்சுட்டு நான் காஃபி குடிச்சிட்டு அக்ஷர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி முடித்தோன்னே அவனுக்கு கொடுப்போன்னு சொல்லிட்டு எடுத்து கையில் கொடுத்தா, எனக்கு சூடு பத்தலை, இதில் சூடே இல்லை, நீங்கள் போய் ரீஹீட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். நான் கூட ஆறுனா குடிச்சிருவேன். பட் ஆனால் அக்ஷருக்கு சூடாக தான் வந்து பால்லாம் வந்து குடிக்க பிடிக்கும். ஸோ திருப்பியும் வந்துட்டு நான் அதை கிளாஸில் ஊற்றி ரீஹீட் பண்ணி அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோன்னு தான் அவன் வந்து பாலே வந்து குடித்தான். சில நேரத்தில் அவன் பண்ணுற விஷயம் வந்து நமக்கே டென்ஷன் ஆகும். டைம் ஆகிடுச்சுடா, ஆறி இருந்தால் பரவாயில்ல குடி, டைம் ஆகுதுன்னாலும் கேட்கவே இல்லை. நீங்கள் ரீஹீட் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் நான் குடிப்பேன், இல்லைனா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே என்ன பண்ணுறது, அதனால் குடிச்சிட்டு வாசலில் கொஞ்ச நேரம் போல் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். ஃபைனலி வேனும் வந்துடுச்சு. ஸோ என்னோடய மார்னிங் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போகும். ஒன்பது மணி வரைக்கும் செம்ம பிஸியாக. இன்னொரு vlogல பார்க்கலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.